ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி உண்மையாக உள்ளவரிடம் உண்மையாக இருங்க, நடிப்பவரிடம் சற்று விலகி இருப்பதே உங்களுக்கு நல்லது. ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கி நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க அப்படின்னா அதுக்கு மொதல் காரணம் உங்களை நடித்து ஏமாற்றினவங்களாக தான் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். எவ்வளோ வந்து நீங்கள் எவ்வளோ பேருக்கு உதவி செஞ்சுட்டு அதனுடைய பலாபலன் உங்களுக்கே அது கெடுதல், அது உங்களுக்கே உபத்திரமாக போய் முடிஞ்சிருக்கும். பல பிரச்சனைகள், அதாவது நீங்கள் கை தூக்கி விட்டு முன்னேற்றி விட்டவங்களே உங்களை மிதிச்சு கீழே தள்ளி மேலே ஏறி இருப்பாங்க. புரியுதுங்களா? கொஞ்சம் கூட நன்றி கடன்றது இருக்காது. உங்களுக்கு ஒருத்தவங்க ஒரு மடங்கு உதவி செஞ்சால் பல மடங்கு உதவி செய்யக்கூடிய குணம், இயல்பான மனம் படைத்தவர்களே விருச்சக ராசி. என்னதான் வந்து கோவப்பட்டாலும் கூட கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாங்க, சொன்ன சொல் தவற மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்து பார்த்து பேசுவாங்க. சில விஷயங்களை கோவப்பட்டு எடுத்தறிஞ்சு பேசக்கூடிய குணம் உள்ளவர்களாக இருந்தாலும் அன்புக்கு அடிமைகள் அப்படின்னா அது நிச்சயமாக விருச்சக ராசியை சொல்லலாம். சரிங்களா? அது வந்து பெருசாக கேர் பண்ணிக்க மாட்டாங்க, காமிச்சிக்க மாட்டாங்க. வெளியே ஒருத்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி காமிச்சிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் மனதளவில் அவங்கள ரொம்ப உயர்வான இடத்துல வச்சுருப்பாங்க. அந்த குணம் நல்ல இவங்களுக்கு பிடிச்சவங்கள மனசளவில் நல்ல உயர்ந்த நிலையில் வச்சுருப்பாங்க. நல்ல குணமுள்ள இவர்கள் ஏமாற்றங்களே நன்றி கெட்டு போவதே தான். ஒருத்தரை நம்பி கெட்டு போகக்கூடிய ஒரு நிலை படைத்தவர்களாக இருப்பாங்க. ஒருத்தவங்க மீது முழுமையான நம்பிக்கை வைக்கிறாங்க அப்படின்னா அவங்க என்ன சொன்னாலும் கூட அதை முழுமையாக நம்பக்கூடியவர்களாக இருக்கக்கூடியதனாலவே அதீத ஏமாற்றங்களை இவங்களுடைய வாழ்க்கையில் எதிர்கொள்ளுவாங்க. முழுமையாக ஒருத்தருக்கு உதவியே இவங்க வாழ்க்கை ஏமாற்றத்திற்கு கேள்விக்குறிக்கு ஆளாயிருக்கும். அதாவது இவங்க சுயநலமாக இருந்திருந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் நல்லா உயர்ந்து இருப்பாங்க. ஆனால் சுயநலம்ன்றது விருச்சக ராசிக்கு இயல்பாக குறைவு தான். யோசிப்பாங்களோ வச்சு காலப்போக்கில் அது வந்து அவங்களால கடைபிடிக்க முடியாது. நம்ம நல்லா இருக்கணுன்ற எண்ணம் மனதளவில் இருந்தாலும் கூட சில சூழ்நிலை சந்தர்ப்பங்களின் மூலமாக அந்த உதவி செய்யணுன்ற மனம் படைத்த இவர்களுக்கு உதவி செஞ்சு ஏமாற்றங்களையே அதிகமாக அனுபவிப்பாங்க. எவ்வளோ பேருக்கு ஓடி ஓடி உதவி செஞ்சாலும் தனக்கு ஒரு பிரச்சனைனா யாரும் வந்து நிற்க மாட்டாங்க. அதுவே அவங்க மனசளவில் ரொம்ப கவலைகள் நிறைஞ்சிருக்கும். எவ்வளோ பேருக்கு எவ்வளோ தானங்கள் செஞ்சோம், எவ்வளோ உதவிகள் செஞ்சோம், நமக்கு யாரும் செய்யலை, நம்ம கஷ்டத்துக்கு நம்ம தான் உழுந்தோம் பிறண்டோன்ற மாதிரி அதுவே அவர்களுடைய மன வலிமையை குறைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உண்மையாக இருக்காங்களா அவங்களுக்காக நீங்கள் உயிரை கொடுக்கறது தப்பு கிடையாது. நடிக்கிறாங்களா விலகிடுங்க. அவங்கள வந்து நீங்கள் பகைச்சிக்கவோ இல்லை எதிர்த்துக்கவோ தேவையில்லை. உங்கள் முன்னாடி நல்லா பேசுகிறாங்க, நீங்கள் போனதுக்கப்புறம் உங்களை குறை சொல்கிறாங்க, உங்களை தவறுதலாக பேசுகிறாங்க, உங்களை ஏதாவது வந்து அது உங்களுக்கு அது ஒத்து வரல அப்படின்னும் போது அவங்கக்கிட்டேருந்து விலகிக்கிறது நல்லது. அவங்கக்கிட்ட போயிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கிறது வேஸ்ட். அதனால் முடிஞ்ச வரைக்கும் விருச்சக ராசி முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நடிக்கிறவங்க யார் அப்படின்றது நிச்சயமாக உங்களால் புரிஞ்சிக்க முடியும். சரிங்களா? அன்புக்கு அடிமை தான் எப்போவுமே விருச்சக ராசி. நல்லா பேசுவாங்க, நம்பிக்கைக்குரியவர்கள்னே சொல்லலாங்க. அதாவது சொன்ன சொல் தவற மாட்டாங்க, அது அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த வாக்குறுதியும் கொடுக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரியான டைப்ஸு. இயல்பாக இவங்களுடைய நம்பிக்கையை அதிகம் பேர் பயன்படுத்தியிருப்பாங்க. இவங்க நம்புறத அவங்க பயன்படுத்தி இவங்களை ஏமாற்றிட்டு அவங்க முன்னேறியிருப்பாங்க. இந்த மாதிரியான நிலை தான். உங்களுடைய உழைப்பு அதனுடைய உயர்வை வேறொருத்தவங்க எடுத்துகிட்டு போயிடுறது, உங்களுடைய மதிப்பை வெவ்வேறுத்தவங்க எடுத்துகிட்டு போயிடுறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் அதிகமாக இருந்திருக்கும். பட் நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து எப்போவும் உண்மையாக இருக்க விரும்புவீங்க, சொன்ன சொல் தவற மாட்டீங்க, நியாயமாக இருக்கணும்னு நினைப்பீங்க. ஒரு சில தவறுகள் செய்தாலும் மனதளவில் அதை ஏற்றுக்க முடியாது, உங்களால் அதை ஜீர்ணிச்சிக்க முடியாது, எடுத்து அதை சரி இது இயல்பு தான்றதை உணர முடியாது, கோவப்படுவீங்க. மனதளவில் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாலும் கூட அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுவாங்க. கடவுள் மீது அதிக பக்தி இருக்கும், அதாவது முரட்டுத்தனமான பக்தி அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இந்த அலகு குத்திக்கிறது, வேல் குத்திக்கிறது, தீ மிதிக்கிறது, இந்த மாதிரி முரட்டுத்தனமான பக்தி நிச்சயமாக இருக்கும். ஒரு விதத்தில் வந்து கடவுள் பயபக்தி இருக்கக்கூடிய இவர்கள் ஏமாத்துறவங்க, பொய் சொல்கிறவங்களை கண்டா இவங்களுக்கு அவ்வளோவா பிடிக்காது. இயல்பாகவே அந்த ஒரு குணம் கொண்டிருப்பாங்க. உண்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க, எதுக்குமே உண்மை தான். அந்த உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறதுனாலே அதீத எதிரிகள் இருப்பாங்க, அதீத எதிர்ப்புகள் இருக்கும். தொழில் வியாபாரங்களில் போட்டிகளை கடந்து வருவது மிக கடினமாகவும் இருக்கும். ஏ சார் இந்த பிரச்சனைக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து உண்மையாக உங்களுக்கு இவங்க எனக்கு உண்மையாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, தப்பு கிடையாது. உங்களுக்கு இவங்க நடிக்கிறாங்கன்றது மனதில் படுதுன்னா நீங்கள் விலகிடுங்க, உங்ககிட்ட அதை எடுத்துரைத்து எந்த பயனும் கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு விருச்சிக ராசி உங்களுடைய நல்ல குணங்கள், உங்களுடைய நல்ல மனதை ஏமாற்றி பயன்பெறக்கூடியவர்களே எங்கள் முகுதி. அப்போ வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, இன்னும் கொஞ்சம் கவனமாக உங்களுடைய முன்னேற்றம், உங்களுடைய வளர்ச்சிக்கான வழியை நீங்கள் சரியாக சூஸ் பண்ணுறது, அதாவது தேர்ந்தெடுக்கக்கூடியது மிக அவசியமான ஒன்றும் கூட. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் சரியாக செய்யுங்க, நேரத்தை வீணாக்காமல் உங்களுடைய செயல்பாடுகளில் முழு கவனம் செலுத்துங்க. தோல்வின்றதுங்க நிரந்தரமே கிடையாது, வெற்றின்றது நிலையும் கிடையாதுங்க. இயல்பாக உங்களுடைய திறமையும் உங்களுடைய பலத்தை பொறுத்து தான் இங்கே தீர்மானிக்கப்படுது. நீங்கள் டேலண்ட்டாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக தோல்வின்றது உங்களுக்கு அவ்வளோ எளிதில் வராது. உங்களுடைய திறமை குறைவாக இருக்கும் பட்சத்தில், உங்களுடைய முயற்சி குறைவாக இருக்கும் பட்சத்தில், இல்லை உங்களுடைய செயல்பாடுகளில் நீங்கள் முழுமையான கவனம் செலுத்தலை, உங்களுடைய ஈடுபாடுகள் சரியாக இல்லைன்ற பட்சத்தில் தோல்விகள் என்பது சகஜம்தான். அதனால் தோல்வின்றதை கண்டு பயப்படாதீங்க. உங்களுடைய தோல்விகள் உங்களுடைய பலவீனத்தை புரிய வைக்கும், உங்களால் இது முடியாதுன்றதை தெரிய வைக்கும். அப்போ அதை முடிக்கும் போது உங்களுடைய பலம் அங்கே வெளிப்படும். அதனால் நீங்கள் எப்போவுமே எதை நினச்சும் கவலைப்படாதீங்க. இப்போ ஒரு ஓட்டப்பந்தயம்னு வச்சுங்களேன், ஓடிட்டு இருக்காங்க அப்படின்னா அதில் முதல்ல வரவங்க தான் திறமைசாலி, மீதி யாரும் திறமை இல்லைன்னா கிடையாது. ஓகேங்களா? அவங்களாலையும் ஓட முடியும், பட் அவங்களுடைய லைஃப் டைம் அவங்களுக்கு அந்த சாய்ஸ் இல்லை, அவ்வளோதான். அதனால் வந்து உங்களால் ஓட முடியாதுன்னு கிடையாது, உங்களாலையும் ஓட முடியும். அவன் மணிக்கு வந்து ஒரு இருபது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடுறான்னா நீங்கள் அட்லீஸ்ட் பத்து கிலோமீட்டர் வேகத்தில் ஓடினாலும் அவன் ஒரு நாளில் முடிக்கக்கூடிய வேலையை நீங்கள் ரெண்டு நாளில் முடிக்கலாம். அது முடியும், புரியுதுங்களா? அதனால் முடியாதுன்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் மேலே முழுமையாக நம்பிக்கை வைங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. நேரத்தை மட்டும் எக்காரணத்தை கொண்டு வீணாக்காதீங்க. சுறுசுறுப்பாக இருங்க. சில விஷயங்களில் புத்திசாலித்தனமாக செயல்படுங்க. சுயநலமாக யோசிக்கிறது கொஞ்சம் தேவை. நீங்கள் வந்து உதவி செய்யுங்க, தப்பு கிடையாது. அது வந்து உண்மையாக கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களால் முடிஞ்சது குறைந்த உதவியாக இருந்தாலும் உண்மையாக கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுங்க. அதுதான் உங்களுக்கு எப்போவுமே வந்து காலாகாலத்துக்கும் அதனுடைய பயன் பலாபலன் நீங்கள் பெற முடியும். மிக உயர்ந்த மனிதர்கள் அவங்களுக்கு உதவி செஞ்சால் திரும்ப நமக்கு செய்வாங்கன்ற எண்ணத்தோடு என்றைக்கு நீங்கள் உதவி செய்யாதீங்க. அது உங்களை ஏமாற்றவே இருப்பாங்க. உங்களுடைய உதவியை பெற்றுக்கிட்டு உங்களை ஏமாற்றிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருந்துருவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உண்மையாக இருக்கிறவங்களுக்கு உண்மையாகவும் நடிப்பவர்களிடம் விலகி இருப்பது விருச்சக ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் வாழ்க்கையில் அதை நீங்கள் நினைவில் வச்சுங்க. அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் இந்த மாதிரி சில விஷயங்களை பற்றி பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.